இந்திய டி டுவெண்டி அணி கேப்டன்களில் ரோஹித் தான் டாப். தோனி சாதனை சமன். ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியிருக்கிறது. இந்த தொடரில் பதினாலு மாதங்களுக்கு பிறகு கேப்டனாக டி டுவெண்டி அணியில் ரோஹித் சர்மா திரும்பியிருக்கிறார். தற்போது ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான தொடரை வென்றதன் மூலம் ரோஹித் சர்மா கேப்டனாக புதிய சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். அதன்படி சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் கேப்டனாக அதிக வெற்றிகளை பெற்ற இந்தியர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மா தற்போது முதல் இடத்தை பிடித்திருக்கிறார். ஐம்பத்தி மூணு டி டுவெண்டி போட்டிகளில் ரோஹித் சர்மா கேப்டனாக செயல்பட்டு நாற்பத்தொரு டி டுவெண்டி போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடத்தில் இருக்கிறார். இந்த போட்டியில் இரண்டாவது இடத்தில் தோனி இருக்கிறார். எழுபத்தி ரெண்டு போட்டிகளில் டி டுவெண்டி அணியின் கேப்டனாக இருந்து நாற்பத்தொரு போட்டிகளில் வென்றிருக்கிறார். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருப்பவர் விராட் கோலி. கோலி ஐம்பது டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி இந்திய அணியின் கேப்டனாக இருந்து முப்பது போட்டிகளில் வெற்றியை பெற்றிருக்கிறார். இந்த பட்டியலில் நான்காவது இடத்தை ஹர்திக் பாண்டியா பிடித்திருக்கிறார். ஹர்திக் பாண்டியா பதினாறு போட்டிகளில் விளையாடி வெறும் பத்து போட்டிகளில் வெற்றியை பெற்றிருக்கிறார். கேப்டனாக ரோஹித் சர்மா சாதனை படைத்தாலும் ஒரு பேட்ஸ்மேனாக சோகமான சாதனையை படைத்திருக்கிறார். அதாவது டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் அதிக முறை இந்திய வீரர்கள் சோக சாதனையை ரோஹித் சர்மா படைத்திருக்கிறார். பனிரெண்டு முறை டக் அவுட் ஆகியிருக்கிறார். இதுபோன்று ஃபுல் மெம்பர்ஷிப் அணிகளில் கேப்டனாக அதிக டக் அவுட்டுகளை பெற்றவர்களை பட்டியலில் ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். ஆரோன் பிஞ்ச் எட்டு டக் அவுட் பெற்று முதலிடத்திலும் ரோஹித் சர்மா ஆறு டக் அவுட் பெற்று கேப்டனாக இரண்டாவது இடத்திலும் பிடித்திருக்கிறார். இதே போன்று டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக டக் அவுட் பெற்ற வீரர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். அயர்லாந்து வீரர் பால் ஸ்டிர்லிங் முதலிடத்திலும் ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்திலும் உள்ளனர்.